Hi மக்களே, நாங்கள் இன்றைக்கு எல்லாராலையும் அதிகம் பேசப்படுற விதைகளான சப்ஜா விதைகளை உடல் எடையை குறைக்க பயன்படுத்தலாமான்னு சொல்லியும், இந்த சப்ஜா விதைகளின் ஆரோக்கிய நன்மைகளையும் இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஜா விதைகள்னு சொல்றது ஒரு வகையான துளசி வகையான இனிப்பு துளசி வகையிலிருந்து கிடைக்கப்படுற விதைகள் தான் இந்த சப்ஜா விதைகள். ஆங்கிலத்துல இந்த சப்ஜா விதைகளை basil seeds சொல்லுவாங்க. இந்த விதைகள் பார்க்கறதுக்கு மிகச்சிறிய கருப்பு விதைகளா இருந்தாலுமே கூட எங்களோட உடம்புல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த விதைகளை நீரில் ஊற வைக்கும் போது அது நீரை உறிஞ்சி வழுவழுப்பாக மாறும் இயல்புடையது. பதிமூன்று கிராம் சப்ஜா விதைகள்ல அறுபது கலோரிகள் தான் இருக்கு. கொழுப்பு ரெண்டு தசம் அஞ்சு கிராம், நார்ச்சத்து ஏழு கிராம், புரதம் ரெண்டு கிராம் இருக்கு. இதை விட கால்சியம், மெக்னீசியம், அயன் போன்ற தாது சத்துக்களும் விட்டமின்களும் அதிக அளவில் இருக்கு. இந்த சப்ஜா விதைகளை நீரில் ஊற வச்சு தான் சாப்பிடணும். அதை தவிர்த்து அப்படியே சாப்பிடும் போது வயிற்று கோளாறுகள் ஏற்படலாம். அடுத்து சப்ஜா விதைகளின் ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். முதலாவது நன்மை, உடல் எடையை குறைக்கும். இந்த சப்ஜா விதைகள் எப்படி எங்களோட உடல் எடையை குறைக்கும்னு சொன்னா, இதுல வந்து அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கு. இந்த விதையை நாங்க சாப்பிடும்போது எங்களுக்கு வயிறு நிரம்பின உணர்வை ஏற்படுத்தும். அதனால எங்களுக்கு பசி உணர்வு ஏற்படாது. அதனால மேலும் அதிக கலோரிகளை எடுத்துக்கொள்றதை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க முடியும். ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதைகளை சுடு தண்ணியில இருபது நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து ஒரு கப் வெது வெதுப்பான தண்ணியில கலந்து குடிச்சு கொண்டு வரும் பொழுது எங்களுக்கு உடல் எடை குறையும். சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சியோட முக்கியமா ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சு கொண்டு வரும் பொழுது எங்களோட தொப்பையில இருக்கிற கொழுப்பு கரையிறத பார்க்கலாம். ரெண்டாவது ஆரோக்கிய நன்மை, இதயத்தை பாதுகாக்கும். இந்த சப்ஜா விதைகள்ல ஏஎல்ஏ என்று சொல்லப்படுற ஆல்பா லீனோலீனிக் அமிலம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் அதிக அளவில் இருக்கிறதால இது எங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்கள் எல்லாத்தையும் கரைக்கும் தன்மையுடையது. அதனால எங்களோட இதய ரத்த நாளங்கள்ல கொழுப்பு சேர்றதை தடுத்து இதய நோய்கள்ல இருந்து பாதுகாக்கும். மூன்றாவது ஆரோக்கிய நன்மை, மலச்சிக்கலை தடுக்கும். இந்த சப்ஜா விதையில அதிக அளவுல நார்ச்சத்து இருக்கிறதால இது எங்களோட ஜீரண மண்டலத்தின் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். நான்காவது ஆரோக்கிய நன்மை, உடலை குளிர்ச்சியூட்டும். இந்த சப்ஜா விதைகளுக்கு இயற்கையாகவே குளிர்ச்சியூட்டும் தன்மை இருக்கு. அதனால நாங்க குடிக்கிற தண்ணியில ஒரு டீஸ்பூன் அளவு சப்ஜா விதைகளை கலந்து ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சு கொண்டு வரும் பொழுது உடல் வெப்பநிலையை சமன் செஞ்சு உடல் சூட்டை குறைச்சி குளிர்ச்சியை ஏற்படுத்தும். மூல நோய் இருக்கிறவங்க இந்த சப்ஜா விதைகளில் ஒரு டீஸ்பூன் அளவு வெதுவெதுப்பான பாலில் கலந்து தினம் ஒரு வேளையாவது குடிச்சு கொண்டு வரும் பொழுது மூலச்சூடு தணிஞ்சு மூலம் குணமாகும். ஐந்தாவது நன்மை, இரத்த சோகையை தடுக்கும். இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறதால இந்த சப்ஜா விதைகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது இரத்த சோகை வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வு பிரச்சனையிலிருந்தும் பாதுகாக்கும்.
ஆறாவது ஆரோக்கிய நன்மை, இந்த சப்ஜா விதைகள் எங்களோட குடல்ல இருக்கிற ப்ரீபயோட்டிக் பாக்டீரியான்னு சொல்லப்படுற நல்ல பாக்டீரியாக்கள் வளர்றதை ஊக்குவித்து எங்களோட குடல் ஆரோக்கியத்தை பேணும். ஏழாவது நன்மை, இதுல மக்னீசியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதால எங்களுக்கு மன அழுத்தம் வராம இந்த சப்ஜா விதைகள் பாதுகாக்கும். எட்டாவது நன்மை, விட்டமின் கே அதிக அளவில் இருக்கிறதால சர்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஒன்பதாவது நன்மை, இந்த விதைகள்ல ஃபிளேவனாய்ட்ஸ் மற்றும் பாலிஃபீனால் அதிக அளவில் இருக்கிறதால புற்றுநோயை தடுக்கும் ஆற்றலும் இருக்கு. பத்தாவது நன்மை, இந்த சப்ஜா விதைகள்ல அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் தினம் ஒரு வேளை ஒரு டீஸ்பூன் அளவு சப்ஜா விதைகளை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரைன்ற அளவு அதிகரிக்கிறது கட்டுப்பட்டு சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம். இவ்வளோ நன்மைகளை கொண்டிருந்தாலும் கர்ப்பிணிகள் இந்த சப்ஜா விதைகளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஈஸ்ட்ரஜனை குறைக்கும் தன்மை இருக்கிறதால சிசுவுக்கு பாதிப்பு வரலாம். அளவுக்கு அதிகமாக எடுக்கும் போது தலைவலி, குமட்டல், வயிற்றோட்டம் என்பன ஏற்படலாம். இவ்வளோ நன்மைகளை கொண்ட இந்த சப்ஜா விதைகளை நாமும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.